அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியானது தமிழக அரசால் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளான TNPSC ஆசிரியர் தகுதித் தேர்வு, ஆசிரியர் நியமனத் தேர்வு, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு ஆகியவற்றிற்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு காணொளியாகும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12ஆம் வகுப்பு பொதுத்தமிழில் முதல் பாடமான உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே உள்ள செய்யுள் பகுதியான தன்னேர் இலாத தமிழ் அப்படிங்கிற பகுதியை தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த செய்யுளானது தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடலாகும். இந்த பாட்டு மனப்பாட பகுதியும் கூட. வாங்க இந்த பாட்டை பார்ப்போம். ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேரிலாத தமிழ். இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, மக்களால் போற்றப்பட்டு உயர்ந்த மலைகளுக்கிடையே தோன்றி கடலால் சூழப்பட்ட இந்த உலகின் புற இருளை போக்குவது ஒன்று. பொதிய மலையில் தோன்றி சான்றோர்களால் தொழப்பட்டு மக்களின் அறியாமை எனும் அக இருளை போக்குவதோடு ஒப்புவமை இல்லாததுமாக இருப்பது இன்னொன்று. இருளை போக்குகின்ற இவ்விரண்டில் ஒன்று ஒளிர்கின்ற கதிரவன், இன்னொன்று தனக்கு நிகரில்லாத தமிழ். இந்த பாட்டோட பாவகை என்னன்னா நேரிசை வெண்பா. இந்த செய்யுளோட பாவகை எப்படி நேரிசை வெண்பா ஆச்சுன்னா, இந்த செய்யுளை பாருங்க, 4 அடி இருக்கும். ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொலைவிளங்கி இது ஒரு அடி, ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் இது ஒரு அடி, மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது இது ஒரு அடி, தன்னேரில்லாத தமிழ் இது ஒரு அடி. மொத்தம் 4 அடி ஆச்சா? இரண்டாம் அடி இறுதியில் தனிச்சொல் பெற்று வரும். இந்த பாட்டில் தனிச்சொல் எது அப்படின்னா ஆங்கவற்றுள் அப்படிங்கிற ஒரு தனிச்சொல் இருக்கா, அதுதான். அப்புறம் முதல் 2 அடி ஒரு எதுகையும் கடைசி 2 அடி ஒரு எதுகையும் இருக்கும். எதுகைன்னா என்ன? ஒரு செய்யுள்ள ஒரு சீர்லையோ அல்லது ஒரு அடியிலையோ ரெண்டாவது எழுத்து ஒன்று போல் வர்றது தான் எதுகை. முதல் 2 அடியை பாருங்க, ஓங்களிடை ஏங்கொழி நீர். இந்த 2 சீர்லையுமே ரெண்டாவது எழுத்து இங் அப்படிங்கிறது ஒன்று போல் வந்திருக்கு. அதனால் முதல் 2 அடியும் ஓர் எதுகை பெற்றிருக்கு. அடுத்து பாருங்க, கடைசி 2 அடியில் மின்னேர் தன்னேர் அப்படிங்கிற சீரில் ரெண்டாவது சொல்லான இன் அப்படிங்கிறது ஒன்று போல் வந்திருக்கிறதுனால கடைசி ரெண்டு அடியில் உள்ள சீரும் ஓர் எதுகை பெற்றிருக்கு. அடுத்து பாருங்க, முதல் இரு அடிகளின் எதுகைக்கு ஏற்ப தனிச்சொல் எதுகை அமையும். அதாவது இங்கே பாருங்க, முதல் இரண்டு அடியோட எதுகை வந்து இங்கே ஓங்களிடை ஏங்கொழி நீர்ன்னு இருக்கு. இதில் உள்ள எதுகை சொல் என்னது? இங்கு. அதே மாதிரி அந்த ரெண்டாவது அடியில் தனிச்சொல் பாருங்க, ஆங்கவற்றுள். ஆங்கவற்றுள்ள ரெண்டாவது எழுத்து என்ன இருக்குது? இங்குன்னு இருக்கா? அது ஒன்று போல் அமைஞ்சிச்சு அப்படின்னா இந்த செய்யுளானது நேரிசை வெண்பால அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த செய்யுளில் இடம்பெற்றிருக்கிற அணி பொருள் வேற்றுமை அணி. இந்த பொருள் வேற்றுமை அணி அப்படிங்கிறது நம்ம சின்ன கிளாஸ்லலாம் படிச்சிருப்போம்ல வேற்றுமை அணி, அதோட ஒரு வகை தான் இந்த பொருள் வேற்றுமை அணி. பொருள் வேற்றுமை அணி என்னன்னா, இரு வேறுபட்ட பொருட்களுக்கிடையே உள்ள ஒற்றுமையை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேறுபடுத்தி காட்டுவது தான் பொருள் வேற்றுமை அணி. இந்த செய்யுளை கவனிங்க. இதில் தமிழுக்கும் கதிரவனுக்கும் ஒரு பயன் சார்ந்த ஒற்றுமை இருக்குது. என்ன? ரெண்டுமே இருளை போக்கும். ஒன்று உலகத்தோட புற இருளை போக்கும், இன்னொன்று நம்ம மனத்தில் உள்ள அறியாமை அப்படிங்கிற அக இருளை போக்கும். அதனால் கதிரவனும் தமிழும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கதிரவனையும் தமிழையும் எப்படி வேறுபடுத்தி காட்டுறாங்க அப்படின்னா, தமிழானது தன்னேரில்லாத தன்மை உடையது அப்படின்னு சொல்லி தமிழை கதிரவனில் இருந்து வேறுபடுத்தி காட்டுறதுனால இதை பொருள் வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா இலக்கண குறிப்பு பார்க்க போகிறோம். உயர்ந்தோர், இது வந்து வினையாளனையும் பெயர். ஏன் இதை வினையாளனையும் பெயர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, இந்த வினைச்சொல் வந்து அந்த செயலை செய்கிறவரை குறிக்கிறதுனால இது வினையாளனையும் பெயர். வெங்கதிர் பண்புத்தொகை. வெங்கதிரை பிரிங்க, வெம்மை ப்ளஸ் கதிர் அப்படின்னு பிரியும். இடையில பாருங்க, மை அப்படிங்கிற பண்பு விகுதியானது மறைஞ்சு வந்திருக்கு. அதனால் வெங்கதிர் அப்படிங்கிறது பண்புத்தொகை. அடுத்த சொல் பாருங்க, இலாத. இதை இடைக்குறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இதை இடைக்குறை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த சொல் வந்து எப்படி வந்திருக்கணும்னா இல்லாத அப்படின்னு வந்திருக்கணும். இல் என்ற எழுத்து இடையில இல்லாமல் இருக்கிறதுனால அதை இடைக்குறை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உறுப்பிலக்கணம். வந்த எப்படி பிரிக்கலாம்? வா ப்ராக்கெட்டில் வ ப்ளஸ் இத் ப்ராக்கெட்டில் இந்த் ப்ளஸ் இத் ப்ளஸ் உ அப்படின்னு பிரிக்கலாம். இங்கே வா அப்படிங்கிறது பகுதி. அந்த வா அப்படிங்கிற பகுதி வ அப்படின்னு குறுகிறதுனால வ அப்படிங்கிற எழுத்து விகாரம், இத் சந்தி, இத் இந்தானது விகாரம், இத் இறந்த கால இடைநிலை, ஊவானது வினையெச்ச விகுதி. உயர்ந்தோர்.
உயர்ந்தோரை நம்ம எப்படி பிரிக்கலாம்? உயர் ப்ளஸ் இத் ப்ராக்கெட்டில் இந்த் ப்ளஸ் இத் ப்ளஸ் ஓர் அப்படின்னு பிரிக்கலாம். இதில் உயர் அப்படிங்கிறது பகுதி, அடுத்து இத் வந்து என்னென்னா சந்தி, அடுத்து இத் வந்து இந்தானது என்னதுன்னா விகாரம், இத் வந்து இறந்த கால இடைநிலை, ஓர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்த சொல் பாருங்க, விளங்கி. இதை எப்படி பிரிக்கலாம்? விலங்கு ப்ளஸ் ஈ. விலங்கு அப்படிங்கிறது பகுதி, ஈ ஆனது வினையெச்ச விகுதி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது புணர்ச்சி விதி. ஆங்கவற்றுள். இந்த சொல்லை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஆங்கு ப்ளஸ் அவற்றுள் அப்படின்னு பிரிக்கலாம். இங்கே ஆங்கு அப்படிங்கிறது நிலைமொழி, அவற்றுள் அப்படிங்கிறது வருமொழி. இதில் ரெண்டு விதி பயன்படுத்தியிருக்காங்க. ஒன்று என்னென்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும், இன்னொன்று உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. பாருங்க, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்னா என்னென்னா இந்த நிலைமொழியில் பாருங்க, கூ அப்படிங்கிற எழுத்தை எடுத்துக்கோங்க. அந்த கூ வந்து இக் ப்ளஸ் ஊன்னு பிரிக்கலாம். வருமொழி முதல்ல என்ன வந்திருக்கு? உயிரெழுத்து ஆ வந்திருக்கு. அப்படி வந்ததுனால நிலைமொழி இறுதியில் உள்ள உகரமானது அது ஏறிய மெய்யை விட்டு ஓடிவிடும். அதை தான் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி ஆங் ப்ளஸ் அவற்றுள் அப்படின்னு நிற்கும். அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி நிலைமொழி இறுதியில் உள்ள இக் அப்படிங்கிற மெய்யும் வருமொழி முதல்ல உள்ள அ அப்படிங்கிற உயிரும் சேர்ந்து ஆங்கவற்றுள் அப்படின்னு மாறும். அடுத்த சொல் பாருங்க, தனியாழி. இதை எப்படி பிரிக்கலாம்? தனி ப்ளஸ் ஆழி அப்படின்னு பிரிக்கலாம். இதில் என்ன விதி பயன்படுத்தியிருக்காங்கன்னா இதுலேயும் ரெண்டு விதி பயன்படுத்தியிருக்காங்க. ஈ ஐவழி யவ்வும் அப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு ரெண்டு விதி பயன்படுத்தியிருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் தனி அப்படிங்கிறது நிலைமொழி, ஆழி அப்படிங்கிறது வருமொழி. சரியா? இந்த நிலைமொழி இறுதியில் கடைசி எழுத்த பாருங்க, நீ, அதை பிரிங்க, இன் ப்ளஸ் ஈன்னு பிரியுமா? அதில் என்ன எழுத்து வந்திருக்கு? ஈ. அப்போது அந்த விதியை பாருங்க, ஈ இ இ இ ஐ வழி எவ்வும். அதாவது ஈ அப்படிங்கிற எழுத்து வந்துச்சுன்னா நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில ஈ அப்படிங்கிற எழுத்து வந்து சேரும் அப்படிங்கிறது விதி. அதனால தான் தனி ப்ளஸ் ஈ ப்ளஸ் ஆழி அப்படின்னு மாறும். அப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி தனியாளி அப்படின்னு மாறும். அடுத்து பாருங்க, தெரியுமா. அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் இலக்கண நூல்கள் எதுனா தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். அடுத்து பாருங்க, அணி இலக்கணத்தையும் கூறும் இலக்கண நூல்கள், அதாவது மற்ற இலக்கணத்தையும் சொல்லும், அதோட அணி இலக்கணத்தையும் சேர்த்து சொல்கிற இலக்கண நூல்கள் எது அப்படின்னா தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம்.
அடுத்து பாருங்க, நூல்வெளி. அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களில் ஒன்று தண்டி அலங்காரம். இதன் ஆசிரியர் யாருன்னா தண்டி. இந்நூல் பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல் என்ற மூன்று பெரும்பிரிவுகளை உடையது. இந்த பாடப்பகுதி பொருளணியில் இடம்பெற்றுள்ள பகுதியாகும். தண்டி அலங்காரம் காவியதர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூலாகும். இந்நூல் இலக்கண நூலார், உரையாசிரியர்கள் ஆகியோர் பலரால் எடுத்தாளப்பட்ட பெருமையுடையது. இதன் முக்கிய சிறப்பாகும். இந்நூலாசிரியர் தண்டியின் காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி போட்டித் தேர்வுக்கான வீடியோக்களை பெற்று பயன்பெற நம்ம ThinnaiKalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி.